நமஸ்காரம். இப்போ நம்ம தினசரி இந்த பஞ்சாங்கம் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு அது ஒரு சின்ன சந்தேகம், ஏன் டெய்லி பஞ்சாங்கம் பார்க்கணும், இன்றைக்கி நாள்னா அது பாட்டுக்கு நடந்துட்டு போகுது, டெய்லி இந்த கிரகங்கள்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்குன்னு ஏன் பார்க்கணும், அப்புறம் நிறைய பேருக்கு இந்த ஜோதிடமே எதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் வரலாம். ஒன்றும் இல்லைங்க, இதனால நம்ம எதையாவது மாற்ற முடியுமா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே. இப்போது நீங்கள் வந்து ஒரு கூகுள் மேப் வச்சுருக்கீங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதில் டிராஃபிக் எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ இந்த ரூட்டில் போகிறப்போ இந்த இடத்துல ரொம்ப டிராஃபிக்காக இருக்குதுன்னு கூகுள் சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ரூட்டை தேர்வு பண்ணாமல் வேறு ஒரு வழித்தடம் வழியாக போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அது மாதிரி தான். ஸோ இன்றைக்கு நம்மளுடைய பிளானட் எல்லாமே வந்து கிரகங்கள் எல்லாமே நம்ம வந்து பூமியில் என்ன மாதிரி தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிற ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி தான் இந்த ஜாதகமும் இந்த பஞ்சாங்கமும். அப்போ தினசரி இந்த பஞ்சாங்கங்களை நம்ம வந்து படித்து அதனுடைய அறிவை எடுத்துக்கிற போது எப்படின்னா நம்ம ஸோ இன்றைக்கி இப்படி இருக்குது, அப்போ நம்ம இந்த மாதிரி முடிவு எடுக்கலாம் அல்லது இந்த முடிவை ஒத்தி வைக்கலாம் அப்படின்னு சில முடிவுகள் வந்து நம்மளால் வந்து எடுத்துக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதல் தாங்க இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதே. அது நிறைய விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள். இரண்டாவது முக்கியமாக பஞ்சாங்கம் ஏங்க பார்க்கணும் டெய்லி அப்படின்னா, இப்போது நம்ம என்ன சொல்கிறது, இப்போ அவங்கள ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிக்கோங்களேன். ஒருத்தரை டெய்லி பார்த்து வணக்கங்க நல்லா இருக்கீங்களா எப்படின்னு சொல்லி கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும்ல. அது மாதிரி அது உயிர்ப்புள்ள ஒரு கிரகங்கள் எல்லாம் நீங்கள் உயிருள்ள ஒரு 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 தன்மையாக நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா தினசரி அவங்கள நம்ம வந்து நினைவு கூறுற மாதிரி. ஸோ இன்றைக்கு இந்த நட்சத்திரம் இருக்குது, இந்த திதி இருக்குது அப்படின்னா இது எல்லாமே வந்து அந்த கிரகங்களும் நட்சத்திரங்களோட ஒரு ரிலேட் பண்ண ஒரு சமாச்சாரங்கள் தான். அப்போ அதை நீங்கள் ரிலேட் பண்ணி அது நீங்கள் கேட்குறப்ப என்ன ஆகும்னா அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். வேறு அது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து தமிழ் வருட பிறப்பன்னைக்கு உடனே முதல்ல நம்ம பஞ்சாங்கம் படிக்கணும்னு சொன்னாங்க. தினம் நாள் நட்சத்திரம் திதியெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ நம்ம இன்றைக்கு இருக்க காலத்தில் எல்லாருமே பஞ்சாங்கங்கள் டெய்லி பண்ண முடியல அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா டெய்லி வந்து அந்த பஞ்சாங்கத்தை உங்களுக்கு வந்து வாசித்து ஒரு பதிவு நம்ம பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் வேணும் ஒரு 2 நிமிஷம் தானே ஜஸ்ட்டு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, சரிங்களா? அதுக்காக தாங்க இந்த விஷயம். ஸோ அந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம மேற்கொண்டு தொடர்ந்து இதை பற்றி விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.